Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்போர்ட்ஸ் கார்னர் நிகழ்ச்சியில வந்து நிறைய பேச போறோம். அதுக்கு வந்து நம்ம கூட வந்து சதீஷ் வந்திருக்காரு. சதீஷ், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தகவலே வந்து ரோக்கோ ஏதோ இருக்கு அப்படின்னாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா ரோக்கோனா எல்லாருக்குமே தெரியும், ரோஹித் சர்மா, விராட் கோலி. என்ன ரசிகர்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, அவங்க ரெண்டு பேருமே வந்து T20ல ரிட்டையர் ஆயிட்டாங்க, டெஸ்ட்லயும் ரிட்டையர் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஓடிஐ மட்டும் தான் அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ அதுலயும் ரிட்டையர்ட் ஆக போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அக்டோபர்ல நடக்கக்கூடிய ஆஸ்திரேலியா ஒன் டே சீரிஸ் இருக்கு, அதோட இவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர் ஆகுறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க அடுத்து நீங்க வந்து வேர்ல்டு கப் விளையாடணும்னா இவங்க கண்டிப்பா இந்த இயர் எண்ட்ல வந்து நடக்கக்கூடிய விஜய் ஹசாரே வந்து கண்டிப்பா விளையாடி ஆகணும்ட்டு BCCI வந்து ஒரு ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இவங்க ரெண்டு பேரும் வேர்ல்டு கப் விளையாடணும்ட்டு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா விஜய் ஹசாரே விளையாடி ஆகணும். இல்லை எங்களுக்கு போதும்பா நாங்க முடிச்சுக்கிறோம் அப்படின்னாங்கன்னா ஆஸ்திரேலியா டூர், அப்படி இல்லைன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து நமக்கு இந்தியா வராங்க, அந்த டூர்லேயும் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை ஆஸ்திரேலியால இவங்க ரிட்டையர்ட் ஆகலைன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து இங்க இந்தியா விளையாடும் போது கண்டிப்பா ரிட்டையர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
அதான் நீங்க சொன்ன மாதிரி இதுவரைக்கும் இந்தியன் டீம்ல லெஜண்ட்ஸா இருந்த எந்த பிளேயருக்குமே ஃபேர்வெல் அப்படிங்கிறது வந்து கொடுக்காம தான் அனுப்பப்பட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ஒரு MS தோனிக்காகட்டும் அந்த மாதிரியான ஒரு ஃபேர்வெல் வந்து கிடைக்கல. அது வந்து விராட் கோலிக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து அந்த சவுத் ஆப்பிரிக்கா டூர் வரும்போது தான் தெரியும். மேபி அவங்க ஆஸ்திரேலியால போய் விளையாடும் போது ரிட்டையர்மெண்ட் பண்ணாங்கன்னா அந்த ஃபேர்வெல் வந்து இவங்களுக்குமே இருக்காது. இந்தியா வந்து விளையாடி ஒரு வேளை ரிட்டையர்ட் ஆகுறாங்க, அதாவது தென்னாப்பிரிக்கா வந்து இந்தியா வந்து விளையாட வராங்க, அந்த டைம்ல ரிட்டையர்ட் ஆனா மட்டும்தான் அந்த ஃபேர்வெல்ங்கிறது வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து வந்து ஒரு IPL சம்பந்தமான நியூஸ் ஒன்று வச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அது ஏதோ ஆர்சிபியோட ஸ்டேடியம் பத்தி ஏதோ அப்டேட் இருக்குன்னாங்க.
ஆமா ஹனுமந்த், அது வந்து புதிய தகவல் தான். ஏன்னா புதுசா ஒரு ஸ்டேடியம் வந்து பெங்களூர் வந்து கட்ட போறதா ஒரு ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி ஆர்சிபி வந்து IPL கோப்பையை அடிச்சாங்க, அதுக்கு ஒரு பெரிய செலிப்ரேஷன் பண்ணாங்க. பட் அது வந்து ஒரு பெரிய விபத்தா முடிஞ்சிச்சு. அது சிட்டி உள்ள வந்து இவ்வளோ டிராஃபிக் ஏரியால ஒரு நெருக்கடியான ஏரியால வந்து அவ்வளோ பெரிய ஸ்டேடியம் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்றதுனால இப்ப சிட்டிக்கு அவுட்டர் தான் வந்து கட்ட போறாங்க. அது எங்க கட்ட போறாங்கன்னு பாத்தீங்கன்னா சூர்யா சிட்டில இருக்க பொம்மச்சந்திரான்ற ஒரு பகுதியில தான் கட்ட போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டேடியத்தோட செலவு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1650 கோடி செலவுல கட்டுறாங்க. அதோட சீட்டிங் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 80,000 பேர் வரைக்கும் அந்த சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து வச்சிருக்காங்க.
அதாவது இப்போ நீங்க சொல்லும் போது பாக்குறதுக்கு அகமதாபாத்ல இருக்கிற நரேந்திர மோடி ஸ்டேடியம் தான் வந்து இந்தியாலேயே வந்து அதிக கெப்பாசிட்டி இருக்குங்க. 1 லட்சம் பேர் உட்காந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து அங்க மட்டும்தான். அதற்கு அடுத்தபடியா இந்தியாவில பெரிய ஸ்டேடியம்னா அது வந்து கண்டிப்பா இந்த ஸ்டேடியம் தான் மாறும். மேபி இன்டர்நேஷனல் தரத்துல எடுத்துட்டு வராங்க, எப்படி இருக்க போகுதுங்கிறது வந்து கெட்டி முடிச்சாதான் தெரியும். இந்த நேரத்துல இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த கேஸ் நடந்து, அதாவது இந்த கூட்ட நெரிசல்ல இறந்தாங்க, அதை பத்தி ஒரு கேஸ் இருக்குல்ல, அதை பத்தி ஒரு விரிவான அறிக்கையை வந்து கர்நாடகா கவர்மெண்ட் வந்து உயர் நீதிமன்றத்துல வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து ஏத்துக்கணும் அப்படின்னா அது ஆர்சிபி மட்டும்தான் ஏத்துக்கணும். திடீர்னு வந்து அவங்க வந்து சமூக வலைதளத்துல இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த டிஎன்ஏ நிறுவனம் இதை நடத்தணும், அந்த டிஎன்ஏ நிறுவனம் வந்து சடனா வந்து எங்க கிட்ட முந்த நாள் சொன்னாங்க, 2009 சட்ட விதிப்படி இது ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாம விராட் கோலி வந்து இதை பேசி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாருங்க. இந்த மாதிரி ரசிகர்களுக்கு இலவசம் அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபி தரப்புல இருந்து போடப்பட்டதா சொல்லப்படுது. அந்த வீடியோனாலையுமே நிறைய மக்கள் வந்து இலவசம் தானே, நம்ம போய் பார்ப்போம், கண்டிப்பா விராட் கோலியை பார்க்க முடியும், ரொம்ப வருஷம் ஒரு கனவா இருந்த விஷயம் இப்ப நனவா இருக்கு, நம்ம அதுல வந்து ஒரு பங்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு கிரௌடு சேர்ந்ததாகவும் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து ஆர்சிபி பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட அவங்க தரப்புல இருந்து சொல்லதா தகவல்கள் வந்துச்சு. முன்னாடி வந்து ஆர்சிபி வந்து இது நடந்ததுக்கு அப்புறம் ஆர்சிபி ஒரு வருஷம் பேன் பண்ணணும், எப்படி வந்து இந்த புஷ்பா பட இஷ்யூ அப்போ வந்து அல்லு அர்ஜுனும் இதுக்கு ரீசன், அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி விராட் கோலி அரெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனா பிசிசிஐ தரப்புல இருந்து எதுவுமே இன்னும் ஆக்ஷன் எடுக்கல. ஐபிஎல் டீம்ல இன்னும் ஆர்சிபி இருக்கா இல்லையா, இந்த இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கறத பத்தி எதுவுமே அவங்க வந்து சொல்லவே இல்லை சதீஷ். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஐபிஎல் நியூஸ் ஒண்ணு சொல்லலாம்னு இருக்கேன். கண்டிப்பா சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். போன வருஷம் வந்து பெருசா சிஎஸ்கேக்கு வந்து எடுபடலை. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சிஎஸ்கே வந்து டேபிளோட பாட்டம்ல முடிச்சிருந்தோம். அது வந்து யாருமே ஏத்துக்கல. நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் நிறைய பேர் வந்து பரவாயில்ல, ஒரு தடவை அடிபட்டாதான் அவங்களுக்கு தெரியும், திரும்ப கம்பேக் பண்ணுவாங்க, இந்த வருஷம் பயங்கர ஸ்ட்ராங்கா வருவாங்க அப்படின்லாம் வந்து ஒரு நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. அப்படிப்பட்ட நேரத்துலதான் ஒரு ரெண்டு முக்கியமான இளம் வீரர்களை வந்து கேம்புக்கு கூப்பிட்டு இருக்கதா தகவல் வந்திருக்கு. அந்த ரெண்டுமே வந்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா தமிழக வீரர்கள் சதீஷ். அந்த ரெண்டு வீரர்களுமே வந்து பயங்கர கலக்கிருக்காங்க. உதாரணம் சொல்லணும்னா Isakki Muthu, இவர் வந்து டிஎன்பிஎல்ல திருப்பூர் தமிழன்ஸ் அணிக்காக வேற லெவல்ல பவுலிங் போட்டிருந்தாரு. அவரை கால் பண்ணி கூப்பிட்டு இந்த மாதிரி கேம்ப்ல வந்து நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் யாருன்னா அண்டர் 9ல RS Ambrish அப்படின்னு ஒரு பேசர் ஆல்ரவுண்டர், ஓகேவா, அவரை வந்து கூப்பிட்டு எடுத்திருக்காங்க. இப்போ நடந்த இங்கிலாந்து டூர் வந்து போயிருந்தாங்க அண்டர் 19, அதுல வந்து இவர் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சாரு. அது மட்டும் இல்லாம ஆயுஷ் மாத்திரே தான் அந்த டீமோட கேப்டனுங்க. அதுல வந்து இவரு பேட்டிங்லயும் சரி பவுலிங்லயும் சரி பயங்கர கலக்கியிருந்தாரு சதீஷ். சோ இது வந்து ஒரு சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு வந்து பயங்கர ஒரு பூஸ்டா இருக்கு அப்படின்லாம். கண்டிப்பா எடுத்துட்டு வந்து குரூம் பண்ணுவாங்க. குரூம் பண்ணிட்டு வெளிவிடாம நம்மளே வச்சுக்கிட்டு, ஏன்னா இங்க இருந்து சாய் கிஷோர்லாம் பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் கண்டெடுத்த ஒரு முத்து. பட் ஆனா இப்போ வந்து குஜராத் தமிழன்ஸ்ல போய் அவர் ஒரு கலக்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் பிளேயர்ஸை வந்து இங்க இருந்து கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ண பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து அதர் டீம்ஸ்ல வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி இல்லாம இங்க வந்து அவங்கள எடுத்துட்டு வந்ததை ஒரு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எல்லாரோட வேண்டுகோளாவும் இருக்கு. அதை கண்டிப்பா சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐபிஎல் நியூஸ் என்ன பார்த்தீங்கன்னா, சஞ்சு சாம்சன் வந்து Ashwin அவரோட யூடியூப் சேனல்ல வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் வந்து என்னை கண்டுபிடிச்சாங்க, என்னோட டேலண்ட்டை கண்டுபிடிச்சதே ஃபர்ஸ்ட் அவங்க தான், அதுக்கப்புறம் தான் நான் சஞ்சு சாம்சன் தான் யாரு அப்படின்னு வெளியில தெரிய வந்ததுன்றதை சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரோட ட்ரீமையும் சொல்லியிருக்காரு. 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்கணும், அதுதான் என் ட்ரீம்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவரை அடுத்த வருஷம் சிஎஸ்கேல எடுத்தா அந்த கனவை நிறைவேற்றுவாரா?
ஆக்சுவலா இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லணும். ஆக்சுவலா என்னன்னா நிறைய வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்கும் அவருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளே பேசியிருந்தோம். ஏன்னா நமக்குமே நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில சோர்ஸ் மூலியமா வந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த மாதிரி பேசினது வந்து உண்மையாவே வந்து ஹாப்பி. ஏன்னா அவரே என்ன மைண்ட் செட்ல இருக்காருன்னு தெரியல. ஏன்னா டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸோட அவர் டிராவல் பண்றாரு, நிறைய கான்ட்ரவர்சியா அவர் வந்து இந்த வருஷம் ஃபேஸ் பண்ணியிருக்காருங்க. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா அவர் வந்து ஒரு பேசியிருக்காரு. நம்ம ட்ரேட்ல போக மாட்டோங்க, அது மட்டும் கன்ஃபார்மா தெரிஞ்சிச்சு. ஏன்னா ட்ரேட்ல சஞ்சு சாம்சன் போனா ஒரு பெரிய தொகை அவருக்காகவே நம்ம கொடுக்குற மாதிரி ஆயிரும் அப்படிங்கறதுல வந்து சிஎஸ்கே தெளிவா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்துச்சு. இன்னும் உறுதியா சொல்ல முடியாது, மேபி போலாம். இது வரைக்கும் சிஎஸ்கே ட்ரேட் பண்ணது ஒரே ஒரு பிளேயர், அதுவும் ராஜஸ்தான் கிட்ட இருந்தா நம்ம வாங்கியிருக்கோம். ராபின் உத்தப்பா மட்டும்தான் இந்த ஐபிஎல் வரலாற்றிலே நம்ம பண்ண ஒரே ஒரு ட்ரேடு. அதுக்கு அடுத்தபடியா சஞ்சு சாம்சன் கொண்டு வருவாங்களா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு சிஎஸ்கே வந்து ரெடியா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறது இன்னும் கொஞ்ச நாள்லயே தெரிஞ்சிடும். அடுத்து ஒரு வரலாற்று நிகழ்வு ஏதோ நடந்துட்டு இருக்க மாதிரி கேள்விப்பட்டேன், தொடர்ச்சியா வெற்றி அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி வந்து ஐபிஎல் நம்ம எடுத்தாலே இவரை தொடாம நம்ம போகவே முடியாது. MS Dhoni அவர் வந்து ஒரு இன்டர்வியூல கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நீங்க மஞ்சள் ஜெர்சியில மறுபடியும் சிஎஸ்கேக்கு ஆடுவீங்களா அப்படின்ட்டு. அவர் சொல்லியிருக்காரு, எப்பவுமே நான் மஞ்சள் ஜெர்சியில தான் இருப்பேனும் ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு வந்துடுறேன் இப்ப.
அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்லிடுறேன். ஆக்சுவலா MS Dhoni இந்த விஷயம் பேசும்போது எனக்கு வந்து கேரன் பொலார்ட் அவர் தாங்க ஞாபகம் வந்தாரு. ஏன்னா அவர் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்காக மட்டுமே விளையாடி அந்த டீம் கூடயே இருந்தாரு. ஒரு கட்டத்துல ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போகும்போது கூட அந்த டீமோட ஒரு மென்டாரா, அந்த டீமோட ஒரு பேட்டிங் கோச் அந்த மாதிரி தான் ஆனாரு.
பிராவோ அது மாதிரி சென்னை கூட டிராவல் பண்ணாரு. அந்த வகையில தோனி என்ன பண்ண போறாருங்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஈகரா வெயிட் பண்றேங்க.
ஆமா அனுமத், நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு வந்துடுறேன். ஆஸ்திரேலியா டீம் வந்து தொடர்ச்சியா சர்வதேச T20 போட்டிகள்ல 9 போட்டிகளை வந்து வின் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் கூட 3 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. மேற்கிந்திய தீவுகள் கூட 5 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா கூட இப்போ ஃபர்ஸ்ட் மேட்சை வின் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா 9 போட்டிகளை வந்து ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய வரலாறா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஃபுட்பால்ல ஏதோ சண்டைலாம் நடந்ததா கேள்விப்பட்டேன், அதை பத்தி ஒரு தகவல் சொல்லுங்க.
ஆமாங்க, ஆக்சுவலா நம்ம ஐபிஎல்ல எப்படி அடிச்சுக்குவோம், அதாவது நம்ம இந்தியால வந்து ஐபிஎல்காக தான் நம்ம அந்த மாதிரி இருக்கோம். ஃபாரின்ல பாத்தீங்கன்னா ஃபுட்பாலுக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபேன்ஸ். அப்படி இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா விளையாண்ட ஒரு கேமை வந்து ரொம்ப சீரியஸா மாத்திட்டாங்க. ரியல் பெட்டிஸ் அண்ட் கோமா இந்த அணிகளுக்கு இடையில நடந்த ஒரு போட்டி தான் வந்து இப்படி மாறி இருக்கு. அதாவது 45வது நிமிஷத்துல வந்து சண்டை வந்து பலமா வந்துருச்சு. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க. அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், காலை வச்சு மிதிக்கிறாரு. அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. முதல் பாதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து 2 கோல் அடிச்சிருந்தாங்க. கோமாளி வந்து ஒரு 2 கோல் அடிச்சு லீட்ல இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ரியல் பேட்டிஸ் வந்து மறுபடி 55 62வது நிமிஷத்துல வந்து கோல் அடிச்சு சமன் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த மேட்ச் வந்து அப்படியே வந்து டை ஆயிரும் அப்படின்னு பார்க்கும்போது கடைசி நேரத்துல வந்து கோமா அணியில இருந்து ஒரு கோல் அடிச்சு 3-2ன்னு இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. பட் ஆனா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா ரொம்ப ஆக்ரோஷமா தாக்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஃப்ரெண்ட்லியான கேம், அதை வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணிருக்கலாம். இப்போ சென்னை விசஸ் மும்பை அப்படிங்கும்போது நம்ம அடிச்சுக்குவோம். பட் ஆனா அது ஒரு எல்லையில இருக்கும் அப்படிங்கிறது வந்து இங்க இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் வந்து எனக்கு இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாம ஜூனியர் ஆசிய கோப்பை ஏதோ தாய்லாந்தில் நடக்கிறதா கேள்விப்பட்டேனே, அதை பத்தி என்ன தகவல்?
ஆமாங்க, ஆக்சுவலா இந்திய அணி வந்து மகளிர் ஃபுட்பால் வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குங்க. அதாவது ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம், இந்திய மகளிர் அணியும் ஏசிய கோப்பைக்கு வந்து தகுதி பெற்றிருந்தாங்க. இப்போ வந்து அண்டர் 20 வந்து ஜூனியர் பிரிவுலையும் வந்து இப்போ நம்ம வந்து உள்ள போயிருக்கோம். இன்னொன்னு என்னன்னா, இந்திய மகளிர் அணி வந்து 70வது இடத்துல இருந்து 63வது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. ஒரு பயங்கரமான ஒரு இது. அதே மாதிரி இப்போ நம்ம ஜூனியர் அணியுமே பாத்தீங்கன்னா டி பிரிவுல இருக்காங்க. அந்த தகுதி சுற்று நடந்துச்சு, அந்த இதுல டி பிரிவுல இருக்காங்க. அது அந்த டி பிரிவுல முதல் இடத்துல இருக்கிற அணியே வந்து இந்திய அணி தான். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எல்லாருமே மிரள விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி கடந்த 2006வது வருஷம் தான் நம்ம வந்து குவாலிஃபை ஆனோம். அதாவது அண்டர் 20ல வந்து நம்ம குவாலிஃபை ஆனதே வந்து 2006 வருஷம் தான். ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நம்ம வந்து அங்க போறோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட 19 வருஷம் ஆயிடுச்சுங்க. 19 வருஷம் கழிச்சு நம்ம அந்த இதுக்கு வந்து போயிருக்கோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு பெரிய இது இருக்கும்னு பாருங்க. பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கு. நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்க வந்து ஏசியா கப்பையும் வின் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். அதுக்கான முயற்சியில வந்து இந்தியா அணி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். யாருக்கோ ஒரு ஃபுட்பால் பிளேயருக்கு என்கேஜ்மெண்ட்னு ஒரு தகவல்.
ஆமா, கண்டிப்பா. ஃபுட்பால்னாலே இவரோட நேம் இல்லாம இருக்கவே இருக்காதுங்க. கிறிஸ்டினோ ரொனால்டோ தான் ஒரு ஃபுட்பால்லே ஒரு பெரிய ஜாம்பவான். அவருக்கு என்னன்னா என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. ரொனால்டோவுடைய நீண்ட நாள் காதலியான ஜார்ஜினாவை வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து லிவிங்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து 5 குழந்தைங்க இருக்காங்க. பட் இப்பதான் வந்து மேரேஜ் பண்ண போறாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ட்ரெண்டாவே போயிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம லோக்கல்லே வந்து ஏதோ ப்ரோக்ராம்லாம் நடக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க, ஆக்சுவலா வந்து PKL கொஞ்சம் இந்த மாசம் எண்ட்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்தந்த அணிகள் வந்து அவங்கவுங்க கேம்ப் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் வந்து சென்னையில அவங்களோட கேம்பை வந்து ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. நம்ம சென்னையில திருவான்மியூர்ல இருக்கிற கொட்டிவாக்கத்துல நெல்லை நாடார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு குவிஸ் நடத்துறாங்க. அந்த குவிஸ் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க PKL பேஸ்ட்ல வந்து நடத்த போறாங்க. இதுல வந்து 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கிற பசங்க வந்து கலந்துக்கலாம். அது வந்து டைரக்டா வந்து கலந்துக்க முடியாதுங்க, ஸ்கூல் மூலியமா மட்டுமே தான் கலந்துக்க முடியும். அதுக்கு வந்து அவங்க ஸ்கூல் கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கி அவங்க வந்து கலந்துக்கலாம். ஒரு ஸ்கூல், அதாவது ஒரு அணிக்கு 2 பேர் இருக்கலாம். மொத்தமா ஒரு பள்ளிக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 அணி வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இது வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 20ஆம் தேதி, ஆகஸ்ட் 20ஆம் தேதி நடக்க போகுது. 19ஆம் தேதி வரைக்குமே வந்து என்ட்ரி அலோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னீங்கன்னா கோல் குவிஸ் அப்படிங்கிற ஒரு ஜிமெயிலுக்கு உங்க ஸ்கூல்ல இருந்து நீங்க ஒரு மெயில் பண்ணா போதும், நீங்க அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுக்கு வந்து பிரைஸ் அமௌண்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 15,000 ரூபாய் நிர்வகிச்சிருக்காங்க. உண்மையாவே வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். தமிழ் தலைவாஸ் வந்து முன்னெடுத்திருக்காங்க. இந்த வருஷம் பேப்பரா பார்க்கும்போது தமிழ் தலைவாஸ் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கண்டிப்பா வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துருவாங்க. எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம தொடர்ந்து பார்ப்போம் சதீஷ். அதே மாதிரி
கண்டிப்பா. ஏன்னா நீங்க சாம்பியன்ஷிப் அடிப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இந்த வருஷம். அது மட்டும் இல்லாம சாம்பியன்ஷிப் இன்னொன்னே இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. அண்டர்-19 பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்ல வந்து தாய்லாந்துல நடந்திருக்கு. இந்த போட்டியில வந்து பாத்தீங்கன்னா இந்தியா 14 மெடல்ஸ் அடிச்சு குவிச்சிருக்காங்க. இதுதான் இப்ப பெரிய பேசு பொருளாக இருக்குது இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி இந்தியால ஒரு பெரிய ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா யாருக்குமே தெரியல பெருசா, யாருமே அதை வந்து பேசவும் படலை, இன்ன வரைக்குமே வந்து பெருசா பேசப்படல. First Indian open world athletics continental tour France event வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சதீஷ். உதாரணம் சொல்ல போனா பூஜா அப்படிங்கிறவங்க வந்து உமன்ஸ் 100 மீட்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்திருக்காங்க. அதே மாதிரி அனிமோஸ் குஜூர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் வந்து மென்ஸ் 200 மீட்டர்ல வந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உமன்ஸ் லாங் ஜம்ப்ல வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிருக்காங்க.
ஷைலி சிங்.
அப்துல்லா அபுபக்கர் அவர் வந்து மென்ஸ் ட்ரிபிள் ஜம்ப்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்திருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் நிறைய தமிழ்நாட்டு பிளேயர்களும் இந்த இடத்துல வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நந்தினி 100 மீட்டர் ஹடல்ஸில் வந்து சில்வர் அடிச்சிருக்காங்க. அபிநயா 100 மீட்டர் உமன்ஸில் வந்து ஃபஸ்ட் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி டிகே விஷால் 400 மீட்டரில் வந்து ஃபஸ்ட்டு அடிச்சிருக்காரு. இதற்கப்புறமா கேரளாவை சேர்ந்த ஸ்ரீசங்கர் முரளி ஏசியன் கேம்ஸில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து ஒரு சர்ஜரி, அதற்கப்புறமா ஒரு கம்பேக் பண்ணி இதில் வந்து ஒரு கோல்டு அடிச்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
இந்தியன் டீம் ரப்பி அது வந்து பாத்தீங்கன்னா அண்டர் 20 அந்த ஏஜ் கேட்டகரிக்கு நடந்தது. அதை வந்து 7 பேர் தான் 7 சாம்பியன்ஷிப். அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க சதீஷ். இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய மெடல்ஸ் எல்லாம் குவிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பா இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா ஒரு இந்தியால இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட் நடக்குதுங்கிறத வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும் சதீஷ். கண்டிப்பா.
ஓகே, கண்டிப்பாக பார்த்தோம். இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நியூஸ் வந்திருக்கு ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வீக்கும் இதே மாதிரி நிறைய நியூஸ் வரப்போகுது. ஏன்னா நம்ம இப்போ பேசுனது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீக்கில் நடக்க போகிற ஈவெண்ட் தான். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து இதே ஈவெண்ட்டை வந்து பேசுவோம், என்னென்ன நடந்திருக்குன்ட்டு நிறைய அப்டேட்ஸை வந்து உங்களுக்கு தரேன். இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் கார்னர்லேருந்து விடைபெறுவது நான் சதீஷ்.
மற்றும் அனுமன். நன்றி.